முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் சீரற்ற வானிலையால் பதிமூன்று பேர் பலி, மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது உயர்தர பரீட்சை, டிசம்பர் நான்காம் திகதி மீள ஆரம்பம். கடும் மழையுடனான வானிலையால் பெரும்போக விவசாயத்தில் நான்காயிரத்து எண்ணூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை பாதிப்பு, விவசாயத்துறை அமைச்சு. திருகோணமலைக்கு அருகில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த தாழமுக்கம் சூறாவளியாக மாறும் சாத்தியம். டொனால்ட் ட்ரம்ப் அமைச்சரவைக்கு தெரிவு செய்தவர்களை இலக்கு வைத்து வெடிகுண்டு மிரட்டல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் நான்காம் திகதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் உயர்தர பரீட்சையை நடத்துவதில்லை என முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. பின்னர் உயர்தர பரீட்சையை நவம்பர் மாதம் முப்பதாம் திகதியும் டிசம்பர் மாதம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் திகதிகளிலும் நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர மேலும் தெரிவிக்கையில், சீரற்ற வானிலை குறைவடைந்து வரும் நிலையிலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வரை பரீட்சையை நடத்த மாட்டோம். எனவே ஆறு நாட்களுக்கு பரீட்சைகள் நடைபெறாது. மீண்டும் டிசம்பர் மாதம் நான்காம் திகதி புதன்கிழமை முதல் பரீட்சைகள் நடைபெறும். இதுவரை வெளியிடப்பட்டுள்ள பரீட்சை அட்டவணையின்படி டிசம்பர் நான்காம் திகதி புதன்கிழமை நடைபெறவுள்ள பாடங்களுக்கான பரீட்சையே அன்றைய தினம் நடத்தப்படும். பொது அறிவு பரீட்சை டிசம்பர் மாதம் ஏழாம் திகதி சனிக்கிழமை நடைபெறும். அன்றைய தினம் புதிய நேர அட்டவணையை வேறு நிறத்தில் அச்சிட்டு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகள் பின்வரும் திகதிகளில் மீண்டும் இடம்பெறவுள்ளன. அந்த வகையில் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறும். நவம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி நடைபெறும். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தி ஏழாம் திகதி நடைபெறும். இதேவேளை நவம்பர் முப்பதாம் திகதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறும். டிசம்பர் இரண்டாம் திகதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் முப்பதாம் திகதி நடைபெறும். டிசம்பர் மூன்றாம் திகதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ளது.
දෙදහස් විසිහතර වර්ෂයේ අධ්‍යයන පොදු සහතික පත්‍ර උසස් පෙළ විභාගය අපි කලින් තීරණය කරේ දින තුනකින් කල් දැමීම සඳහා අපි මේ විභාගය තවත් දින තුනක් පවත්වන්නේ නැහැ කියලා නිවේදනය කරනවා. එතකොට මේ විභාගය දෙසැම්බර් තුන්වෙනිදා දක්වා අපි පවත්වන්නේ නැහැ. එතකොට දින හයක් විසිහත් වෙනිදා සිට දෙසැම්බර් තුන්වෙනිදා දක්වා මේ විභාගය පැවැත්වෙන්නේ නැහැ. මේ විභාගය නැවත ආරම්භ වෙන්නේ දෙසැම්බර් හතරවෙනි බදාදා.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்து எழுபத்தேழாயிரத்து ஐநூற்று பதினோரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தில் சிக்கி இதுவரை பதினேழு பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இந்த அனர்த்தத்தில் தொன்னூற்றொரு வீடுகள் முழுமையாகவும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் முன்னூற்று பதினோரு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த முகாம்களில் பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தைந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் வறுமையை ஒழித்தல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல், பொருளாதார அபிவிருத்தி குறித்தும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளை மேம்படுத்துவது குறித்தும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையிலான சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி குறித்த கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா ஆகியோருக்கிடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இணைய தொடர்பாடல் முறையூடாக இடம்பெற்றது. இதன்போது புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கம் மற்றும் எதிர்கால அபிவிருத்தி சவால்களை வெற்றி கொள்ள இலங்கைக்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் குறித்து அஜய் பங்கா கருத்து தெரிவித்ததோடு சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகளில் புதிய வேலை திட்டங்களை செயற்படுத்த நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. கிராமிய பகுதிகளில் வறுமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் காட்டும் அக்கறை குறித்து இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலுசக்தி துறையின் முதலீடுகளை அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தியிருப்பதாகவும் சுற்றுலாத்துறை, கடல்சார் தொழில்துறை, அரச நிறுவனங்கள் மற்றும் வலுசக்தி துறைகளை பலப்படுத்தி அரச வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பொருளாதார முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தல், குறிப்பாக கல்வி, சுகாதாரம், மனிதவள அபிவிருத்தி தொடர்பில் விளக்கமளித்த ஜனாதிபதி, இந்த பகுதிகளில் காணப்படும் தொழிற்படையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கல்வி மற்றும் தொழிற்கல்வித்துறைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்தாம் திகதி திறக்கப்படவிருக்கும் இருபது தெற்காசிய கூட்டு அலுவலகங்களின் அனுசரணை நாடாக இலங்கையும் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறிய உலக வங்கியின் தலைவர், உலக வங்கி குழுமத்தின் கீழ் காணப்படும் மீள் கட்டியெழுப்பல் மற்றும் அபிவிருத்திக்கான சர்வதேச வங்கி, சர்வதேச அபிவிருத்தி வங்கி, சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் மற்றும் பலதரப்பு முதலீட்டு பிணைகளுக்கான முகவர் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களுடனான ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள் மேற்படி அலுவலகத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்சன சூரிய பெரும உள்ளிட்டவர்களும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலையால் பெரும்போக விவசாயத்தில் நான்காயிரத்து எண்ணூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூவாயிரத்து தொள்ளாயிரம் ஏக்கர் நெற்செய்கை பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். விவசாயத்துறை அமைச்சின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலையால் பெரும்போக விவசாயத்தில் நான்காயிரத்து எண்ணூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூவாயிரத்து தொள்ளாயிரம் ஏக்கர் நெற்பயிர் செய்கை பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மதிப்பீடுகளின் பின்னர் நிவாரணம் வழங்கப்படும். நலன்புரி திட்டத்துக்கமைய விவசாயிகளுக்கு வழங்கப்படும் விவசாயிகளுக்கான கொடுப்பனவு முறையாக வழங்கப்படும். தேசிய மட்டத்தில் விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விவசாயிகளை வளப்படுத்தாமல் தேசிய உற்பத்திகளை மேம்படுத்த முடியாது. அம்பாறை மாவட்டத்தில் விவசாய நிலங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. வயல் நிலங்களில் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளதால் இரண்டு அடிக்கு உயரமாக மணல் மேடுகள் தோற்றம் பெற்றுள்ளதை அவதானிக்க முடிகிறது. மகாவலி சீவலய விவசாய திட்டங்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன என்றார்.
මහවාරි හැරුණාම කුඩා වැව් අමුණු අපිට වාර්තා වෙලා තියෙනවා එකසිය හයක් මේ වෙනකොට කැඩිලා බිඳිලා ගිහිල්ලා තියෙනවා. ඒවා සියල්ල ප්‍රතිසංස්කරණය කරන්න ඕනේ. ඒ වගේම තමයි පූර්ණ හානි වෙලා තියෙනවා මේ වෙනකොට අක්කර වලින් ගත්තොත් අක්කර හාරදාස් අටසීයක්. ඒ තුල ගොවියෝ දෙදහකට වැඩි ප්‍රමාණයක් මේකෙන් අපහසුතාවයට පත් වෙලා තිබෙනවා. ඒ වගේම තමයි අවදානම් තත්ත්වය තියෙනවා මේ වෙනකොට අක්කර වලින් ගත්තොත් අක්කර තුන්දාස් නවසීයකට එහා ප්‍රමාණයක්. ඒ තුල කුඩා කුඩා ඉඩම් කැබලි තියෙන ගොවියොත් එක්ක ගත්තාම ගොවි ජනතාව තුන්දාස් දෙසීයකට වැඩි ප්‍රමාණයක් මේ තුල ආපදාවට ලක් වෙලා තිබෙනවා. බිත්තර වී වල ප්‍රශ්නයක් දැන් ඉස්සරහට එනවා සහ මේ පූර්ණ හානි වෙච්ච ගොවීන්ටත් අර්ධ හානි වෙච්ච ගොවීන්ටත් රජයේ මගින් යම්කිසි සහනදායී ක්‍රමවේදයක් අනුගමනය කරන්න ඕනි. ඒ පිළිබඳව ආණ්ඩුව විදියට අමාත්‍යාංශ විදියට අපේ අවධානය යොමු වෙලා තියෙනවා කියන කාරණේ මේ වෙලාවේ මේ රටේ ගොවි ජනතාවට අපි ප්‍රකාශ කරනවා.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகியுள்ள ஆழ்ந்த தாழமுக்கம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆழ்ந்த தாழமுக்கம் இன்று மேலும் வலுவடைந்து நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி மிக மெதுவாக நகர்ந்து புயலாக மாற வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வட மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி மிக பலத்த காற்றும் வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு இழப்புகளை தவிர்த்து கொள்ளுமாறு ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டராக அதிகரித்தும் கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பினால் தெரிவு செய்யப்பட்டுள்ள அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் இம்மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபதாம் திகதி அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் தனது அமைச்சரவையில் இடம்பெறவுள்ள அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை ட்ரம்ப் நியமித்து வருகிறார். டொனால்ட் ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக ட்ரம்பின் ஆட்சி மாறுதலுக்கான ஊடக பேச்சாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாதுகாப்பு திணைக்களம், விவசாய திணைக்களம் உட்பட ஒன்பது திணைக்களங்களுக்கு தலைமை தாங்குவதற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள எஃப் பி ஐ அதிகாரிகள் ஐக்கிய நாடுகளுக்கு அமெரிக்க தூதரகத்திற்காக தெரிவு செய்யப்பட்டவருக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.